ரஷ்ய யுக்ரைன் போர் காரணமாக பல பாதிப்புகளை உலக நாடுகள் எதிர்கொண்டு வரும் நிலையில் ரஷ்யாவுக்கு மற்றுமொரு அடி விழுந்திருக்கிறது. இது அவர்களுக்கு எண்ணெய் ஏற்றுமதியில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ரஷ்யாவுக்கு சொந்தமான இரண்டு கப்பல்கள் இப்போது நீரில் மூழ்கியிருக்கிறது. இப்படி மூழ்கியதன் காரணமாக டன் கணக்கான எண்ணெய் கடலில் கசிந்து வருகிறது. இருபத்தொன்பது ஊழியர்கள் சென்ற இரண்டு ரஷ்ய எண்ணெய் கப்பல்கள் புயலில் சிக்கி சேதமடைந்துள்ளதாகவும் அவற்றிலிருந்து எண்ணெய் தொடர்ந்து கசிந்து வருவதாகவும் ரஷ்ய செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவுக்கும் கிரிமியாவுக்கும் இடைப்பட்ட கெர்ச் ஜலசந்தியில் ஏற்பட்ட கடும் புயல் காரணமாகத்தான் பதினைந்து ஊழியர்களுடன் ஆயிரக்கணக்கான டன் எரிபொருள் எண்ணெயை ஏற்றிச் சென்ற ரஷ்ய எண்ணெய் கப்பலான வோல்கோனெஃப்ட் இரண்டாக பிளந்து அதிலிருந்து எண்ணெய் கடலில் கசிய தொடங்கியிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தின் போது ஒரு ஊழியர் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் பதினான்கு ஊழியர்களுடன் சென்ற இரண்டாவது டேங்கர் கப்பலும் புயலால் சேதமடைந்து அதே பகுதியில் இப்போது அனர்த்தத்துக்குள்ளாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இழுவை படகுகள், அதே நேரம் உலங்கு வானூர்திகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்களை உள்ளடக்கிய முழு மீட்பு பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எண்ணெய் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய இரண்டு எண்ணெய் தாங்கி கப்பல்கள் இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருப்பதன் காரணமாக சர்வதேச சந்தையில் எண்ணெயினுடைய விலையில் மாற்றங்கள் நிகழலாம். சில இடங்களில் விலை அதிகரிப்புக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் கடலில் எண்ணெய் கலந்திருப்பதன் காரணமாக குறிப்பிட்ட கடல் பகுதியிலே இருக்கக்கூடிய மீன்களை உணவுக்கு எடுத்துக் கொள்வதை தவிர்க்கும்படியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படலாம் இதன் காரணமாக பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்ய யுக்ரைனுக்கு இடையிலான போர் நிலைமை தொடர்ச்சியாக நீடிக்கும் இந்த காலகட்டத்தில் ரஷ்யாவினுடைய இரண்டு பிரம்மாண்டமான கப்பல்கள் இவ்வாறு பிளந்து உடைந்திருப்பதானது ரஷ்யாவின் பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும் என எதிர்வு கூறப்படுகிறது.